எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Kala's Vlogs. This is Kaladevi. Two டேஸாக அத்தை வந்து ஊரில் இல்லை. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் விஷயமா வெளியில் போயிருக்காங்க. அதனால் நான் வந்து வீடு மொத்தமாக மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ இப்போ அத்தையை விடுறதுக்கு தான், பஸ் ஏற்றி விடுறதுக்கு தான் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது, பட் ஓகே, போய் விட்டு ஏற்றி விட்டு வந்தாச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடியே க்ளோத்ஸ் கொஞ்சம் நிறையா இருந்தது. அதனால அதை மிஷினில் போட்டு வச்சுட்டு போயிருந்தேன். பட் நாங்கள் வரத்துக்குள்ளேயே அது நல்லா வாஷ் பண்ணி முடித்து வச்சிருச்சு. ஸோ அதை எடுத்து ஃபஸ்ட்டு காய போட்டுருணும். அதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஒர்க்காக இருந்துச்சு. அதை பண்ணி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு லஞ்சு பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அங்கே பஸ் ஏற்றி விட போகும்போதே கொஞ்சம் பஸ்ஸு எடுக்கிறதுக்கு டைம் ஆகிட்டதுனால அங்கேயே சாப்பிட்டாச்சு. ஸோ கூட போய் நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டோம். அதனால் வீட்டில் வந்து நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலை. அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வெசல் கொஞ்சம் வாஷ் பண்ண வேண்டியது ஒர்க் இருந்தது. அதை வந்து பண்ணிட்டேன். ஏன்னா மேடு இன்றைக்கி வரல. அதனால் தண்ணி அரைக்கலாமே அப்படின்னு மிக்சி எடுத்து பார்த்தா உள்ள ஒரே டஸ்ட்டு. ரொம்ப நாளாயிடுச்சு இதை நான் க்ளீன் பண்ணி. இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது ஃபுல்லாக. ஆனால் நான் அதை சோம்பேறித்தனப்பட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன். ஸோ ரொம்ப மோசமான நிலமையில இருந்தது. இன்றைக்கி எப்படியாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வேலையோட வேலையாக இதையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கிட்டு தண்ணியில் டிப் பண்ணிக்கிட்டேன். டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லேசாக நம்ம அழுத்தி தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு வாட்டி லேசாக தேய்ச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அழுக்கு தன்னாலேயே வந்துடும். அது எவ்வளோ காஞ்சிருந்தாலும் அது தன்னாலேயே வந்துடும் ஈரம் பட்டோன்னே. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அதை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அப்புறம் ஒரு ட்ரை கிளாத் போட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரிசல்ட்டு சூப்பராக வந்திருந்தது. இன்றைக்கி டியூஸ்டே அப்படின்றதுனால கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குது, பிள்ளையார் கோவில் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு பிள்ளையார், முருகர் எல்லாருமே அங்கேயே இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு பூஜை கூட ரெடி பண்ணேன். விளக்கு, திரி, எண்ணெய், ஊதுவத்தி, கற்பூரம் எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
எப்போவுமே மார்னிங் தூங்கி எழுந்த உடனே நேராக ப்ரெஷ் பண்ண போயிடுவேன். ஸோ ப்ரெஷ் பண்ணிவிட்டு எனக்கு நெக்ஸ்ட்டு வேலை என்னென்னா தண்ணி குடிக்கிறது தான். தண்ணி வந்து நிறையா குடிக்கணும். ஸோ எதுவும் இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப தண்ணி குடிங்க. ஸோ தவிக்காட்டியுமே கொஞ்சம் கஷ்டப்படுத்தியாச்சும் குடிச்சிக்கோங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது, ஹைட்ரேட்டிங்காக இருக்கும். ஸோ வாட்டர் வந்து எக்ஸஸாக எடுத்துக்கோங்க, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டேன். ஈவினிங் மட்டும்தான் விளக்கேற்றணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. மார்னிங்கும் ஏற்றலாம். நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு மார்னிங் விளக்கேற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்மளோட ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல பாசிட்டிவிட்டியாக இருக்கும். ஸோ விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பாசிட்டிவ் வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு விளக்கேற்றிடுங்க. எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றிக்கிட்டேன். எனக்கு எப்போவுமே தோசை வந்து மெலிசாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். ஸோ இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் குண்டாக சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இன்றைக்கி குட்டி குட்டியாக குண்டு குண்டாக சுட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். இல்லை சோஃபா கவர்லாம் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்தது. அதனால் அதை எடுத்து நல்லா ஃபுல்லாக உதறி தட்டிட்டு சோஃபாவெலாம் க்ளீன் பண்ணி கவர் போட்டு வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சமாவது பாசிட்டிவிட்டி வீட்டில் இருக்கும். ஸோ வேலையோட வேலையாக நம்ம அதையும் பார்க்காம அலுப்பு பார்க்காம பெருக்கும்போது நான் அதையும் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ வீடு வந்து க்ளீனாக தெரிஞ்சுது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக அத்தை ஊர்லேருந்து வந்துட்டாங்க. வரும்போதே எனக்கு பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ Reception இன்றைக்கி ஈவினிங் இருக்குது எங்களுக்கு. ஸோ அதுக்கு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு பூ வாங்கிட்டு வந்தாங்க. அவசர அவசரமாக கட்டி முடிச்சிட்டேன். ஸோ நாங்கள் இந்த ஃபங்க்ஷன் எப்படி அப்படின்னா, எங்கள் வீட்டில் மேல் வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் ஃபங்க்ஷன் ஆக்சுவலாக மேரேஜு. ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் மூணு பேர் போகிறதா இருந்தது. என் ஹஸ்பண்ட், நான், அப்புறம் அத்தை மூணு பேரும் போகிறதா இருந்தது. ஸோ அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஒர்க்கு வந்துட்டதுனால இப்போ நாங்கள் வந்து ஆட்டோ புக் பண்ணி போகலாம் அப்படின்னு இருந்தோம். பட் வந்து மேல் வீட்டில் உள்ளவங்க வந்து கார் வச்சுருக்கிறதுனால ஸோ அவங்க கூட போகலாம் அப்படின்ட்டு ஆக்சுவலாக அவங்க தான் கூப்பிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வரல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களேவே வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து போனது கொஞ்சம் வேறு ஃபீலில் இருந்தது, நல்லா இருந்தது. இது என்ஜாய் பண்ணி இருந்தது. எல்லாம் ஒன்றா போகிறது, ஒரு ஃப்ளாட்டில் வந்து எல்லாருமே ஒன்றா போகிறது ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அது ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. சூப்பராக இருந்து நல்லா என்ஜாய் பண்ணினோம்.
இந்த Reception வந்து ஒரு மண்டபம் அதுக்குள்ளே வச்சு நடக்காமல் இது லானில் பண்ணியிருந்தாங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் ஃபங்க்ஷன் எதுவும் அட்டன் பண்ணலை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறேன். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் மறுபடியும் ஒர்க்கு இருந்தது. தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெட் கவர், பெட் ஸ்ப்ரெட்டு எல்லாமே போட வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அதெல்லாமே க்ளீனாக போட்டு வச்சுட்டு படுக்கலாமே அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாத்தையும் போட்டாச்சு. பெட் ஸ்ப்ரெட் வந்து க்ளீனாக போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ரூமே ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தது, பார்க்குறதுக்கும் நீட்டாக இருந்தது. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.